எல்லாரும் கோவிட்ஷீல்டு போட்டிருக்கீங்களா? அதனால பயமா இருக்கா? ஜாஸ்தி சார்.
ஜாஸ்தியா? ரொம்ப ஜாஸ்தி.
சி, கோவிட்ஷீல்டு வேக்சின் போட்டவங்களுக்கு நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ரொம்ப யங் அடல்ட்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக் வருது. இது ரிலேட்டடாக இப்போ ஒரு ப்ராப்ளம் போயிட்டே இருக்குது. அண்ட் எல்லா நியூஸ்லேயும் நம்ம பார்க்குறோம், நிறைய பேருக்கு வந்து கார்டியாக் ப்ராப்ளம்ஸ் வந்து கோவிட்ஷீல்டு போட்டவங்களுக்குலாம் இருக்குது அப்படின்னு. ஸோ இது ஒரு பயத்தை ஆல்மோஸ்ட் இன் ஜென்ரலாக நம்ம கோவிட்ஷீல்டு போட்ட எல்லாருக்கிட்டையுமே க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இதை பற்றி ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ. இப்போ கோவிட் டைமில் நமக்கு ரெண்டு டைப் ஆஃப் வேக்சினுக்கு வந்து நம்ம போனோம். ஒன்று வந்து கோவேக்சின், இன்னொன்று வந்து கோவிட்ஷீல்டு. கோவிட்ஷீல்டு வந்து இங்கே மேனுஃபேக்சர் பண்ணலை, அது வந்து அப்ராட்லேருந்து மேனுஃபேக்சர் ஆகி ஒரு யூகே கம்பெனிலேருந்து நமக்கு வந்த வேக்சின் அது. கோவேக்சின் வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணது, பாரத் ஃபார்மக்யூட்டிக்கல்ஸோட வேக்சின், ஹைதராபாத்லேருந்து ரிசர்ச் பண்ணி வந்த வேக்சின் கோவேக்சின். கோவிட்ஷீல்டுக்கும் கோவேக்சினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். கோவேக்சின் வந்து நம்ம வந்து கோவேக்சின் போட்டுக்கிட்ட டைம்ல ஸ்டடி கம்ப்ளீட் பண்ணல, அதனால நம்ம எல்லாருமே வந்து ஒரு கையெழுத்து போட்டு அந்த ஸ்டடிக்குள்ள உள்ள போறதா அதுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் போட்டுக்கிட்டோம் அந்த வேக்சினை. பட் கோவிட்ஷீல்டு வந்து ஆல்ரெடி ட்ரையல்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டதா சொல்லி தான் நமக்கு அந்த வேக்சின் வந்து மார்க்கெட்குள்ள வந்தது. கோவிட் அப்போ வந்து கோவேக்சினுக்கும் கோவிட்ஷீல்டுக்கும் இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னா, கோவிட்ஷீல்டு போட்டவங்களுக்கு வந்து இந்த ப்ரொடெக்ஷன் is around 98% அதிகம், கொஞ்சம் ஜாஸ்தி அதிகம். பட் கோவேக்சின் போட்டப்போ கோவிடோட ப்ரொடெக்டிவிட்டி வந்து அரௌண்ட் 80%. ஸோ கம்மியாக எஃபிகசி வந்து கொஞ்சம் கம்மி கம்பேரிட்டிவாக கோவேக்சினுக்கு. பட் கோவேக்சின்றது என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு இன்ஆக்டிவேட்டட் வைரல் வேக்சின். அப்படின்னா ஒரு வைரஸை வந்து இன்ஆக்டிவேட் பண்ணி, நம்ம போலியோ வேக்சின் மாதிரி, ரேபிஸ் மாதிரி, ஸோ அந்த வைரஸ்ல இருந்து அந்த வைரஸை வந்து இன்ஆக்டிவேட் பண்ணி அதை வந்து நம்ம உடம்புக்குள்ள செலுத்துறோம். ஆக்டிவ் ஃபார்ம்ல இல்ல, இன்ஆக்டிவ் ஃபார்ம்ல. அது என்ன பண்ணும்னா, உள்ள இருக்கிற ஆக்டிவ் வைரஸ் வராம இருக்கிறதுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நம்ம உடம்புல கிரியேட் பண்ணும். அதுதான் கோவேக்சின். அது வந்து ஒரு இன்ஆக்டிவேட்டட் வைரல் வேக்சின், நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு போலியோ ரேபிஸ் வேக்சின் மாதிரி. பட் கோவிட்ஷீல்டு அப்படிங்கிறது வந்து அது ஒரு நியூ டெக்னாலஜி. அது என்ன பண்ணும் அப்படின்னா, அது வந்து ஒரு அடினோ வைரஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு வைரஸ்ல இருந்து ஒரு பர்டிகுலர் புரோட்டீன், ஒரு ஸ்பைக் புரோட்டீனை வந்து நம்ம செல்ஸ்குள்ள அனுப்புற மாதிரியான ஒரு வேக்சின் அது. ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா, that COVID-19 spike protein வந்து நம்ம செல்ஸ்குள்ள பெனிட்ரேட் ஆகி அது வந்து நமக்கு ஒரு ஆக்டிவ் இம்யூனிட்டியை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் கோவிடுக்கு ஆப்போசிட்டா அப்படின்னு. ஸோ இது ரெண்டுமே two types of different types of ட்ரையல்ல வந்த வேக்சின்ஸ். இதுல வந்து கோவிட்ஷீல்டு போட்டதுக்கு அப்புறமா நிறைய ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, ஹார்ட் அட்டாக் இருக்கு, ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, மெயினா வந்து இது வந்து நம்மளுடைய பிளேட்லெட்ஸ், அதை வந்து குறைக்கும். பிளேட்லெட்ஸ்னா தமிழ்ல சொல்லணும்னா உங்களுக்கு தட்டணுக்கள்னு சொல்லுவோம். நம்ம ரத்தம் வந்து உறையணும். இப்போ நம்ம கையை கட் பண்ணிக்கிறோம், ரத்தம் கீழே ஊத்துறது ஒரு செகண்ட் நம்ம கையை ஹோல்ட் பண்ணோம்னா ரத்தம் உறையும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம ரத்தம் உறையணும்னா அந்த ரத்தம் உறையறதுக்கு பிளேட்லெட்ஸ் தான் முக்கியம், தட்டணுக்கள். பட் அந்த தட்டணுக்களை குறைக்கும். அது குறையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, தட்டணுக்கள் குறையிறதுனால டிடிஎஸ் அப்படின்னு த்ராம்போசைட்டோபீனிக் டிசீஸ் வந்து உருவாகிறது. அதனால தட்டணுக்கள் குறையிறதுனால ரத்த ஓட்டத்துல பிளாக்ஸ் வந்து அதனால ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரலாம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ட்ரையலா அது நடந்திருக்கு, நடக்குது. அதனால கோவிட்ஷீல்டு போட்டவங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரலாம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த ரிஸ்க் இருக்கு. ஆனா அந்த ரிஸ்க் வந்து ஊசி போட்ட 21 நாளைக்குள்ளார தான் அதிகமா இருக்கு. It's not after வருஷக்கணக்கு ஆனதுக்கு அப்புறம் தான் அது நடக்க போகுது கிடையாது. ஊசி போட்டு 21 நாளுக்குள்ள அந்த தட்டணுக்கள்ல ப்ராப்ளம்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா லேட்டரா, ரொம்ப லேட்டா, ஒரு வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சுலாம் அந்த ஊசி நம்ம உடம்புல இருக்காது, வேலை செஞ்சுக்கிட்டேலாம் இருக்காது, அந்த தட்டணுக்கள்ல பாதிப்பு கொடுத்துக்கிட்டேலாம் இருக்காது. ஸோ அப்படி ஒரு பாதிப்புகள் அமையறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான். ஸோ ஆல்மோஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட ட்ரையல் படியே 1 லட்சம் பேத்துல 2.6% பேருக்கு இந்த ரிஸ்க் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரிஸ்க் வரவங்களும் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இன்ஃபெக்டட் கேஸ், ஆல்ரெடி ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க, இல்ல எக்ஸ்ட்ரீம் ஒபிசிட்டியில இருந்தவங்க, இல்ல ரொம்ப நாள் பெட்ரிடனா இருந்தவங்க, இவங்களுக்கு தான் அதிகபட்சமான ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுவும் வேக்சின் 2வது டோஸ் 3வது டோஸ் போட்டதுக்கு அப்புறமா அந்த சதவீதமான ரிஸ்க் வந்து குறைவு அப்படிங்கறத தான் அவங்களோட ட்ரையல்ல அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம போட்டவங்க எல்லாருமே நம்ம ஹார்ட் ப்ராப்ளம்ஸை நோக்கி பயந்துட்டு இருக்கிறதுக்குலாம் தேவையில்லை. நம்ம ஏதாவது போய் அடிஷ்னலா செக் பண்ணிக்கணுமானா அப்படி செக் பண்ணிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. மிஞ்சி போனா ஒரு எக்கோ பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். எக்கோ பண்றதுனாலையும் 100% நம்ம ரத்த ஓட்டம் எப்படி இருக்கு, ரத்த அணுக்கள் எப்படி இருக்கு, எப்போ உறையும் உறையாதுன்றதெல்லாம் நம்மளால செக் பண்ணிக்க முடியாது. ஸோ சிம்பிளா தொந்தரவுகள் இருந்தா போய் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். ஸோ அதனால நம்ம எடுத்த உடனே இந்த ஊசி போட்டவங்க எல்லாம் அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு போகணும்னோ இல்லை எல்லாரும் ரிஸ்க்ல இருக்கணுன்ற பயம்லாம் தேவையில்லை. So excessive stress, excessive workloads அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம டயபெட்டிஸாவோ ஹைப்பர் டென்ஷனாவோ இருந்தால் நம்ம ஹார்ட் ஒரு டைம் ஒரு ஸ்க்ரீனிங், ஒரு எக்கோ, ஒரு இருதய டாக்டர்கிட்ட பார்த்துக்கலாம். இவ்வளோ சிம்பிளாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா போதும். நம்ம எக்ஸ்ட்ரா ப்ரிகாஷன்ஸ் எதுவும் பண்ண தேவையில்லை.
அந்த பயத்தில் இருந்து அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பயப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. இப்போ கோவாக்சினோட ரிஸ்க் என்ன இருக்குங்கிறதெல்லாம் இன்னொரு எந்த ட்ரக்குக்குமே ரிஸ்க் வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் ஸ்டடி பண்ணி சொல்ல முடியும். ஸோ இதில் நம்ம ஒரு ஸ்டடியில் தெரிஞ்சுக்கிட்டோன்றதுக்காக எல்லாரும் பயந்துட்டு இருக்க தேவையில்லை. அது இனிஷியல் ஃபேஸில் தான் அப்படி நடந்தால் நடக்க வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாள் கழிச்சு அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ பயப்பட வேண்டாம்.
உங்கள் name?
I'm doctor Kathiroli, Kathir hospital.